உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. யாழ்ப்பாணத்தில் வந்து 300 பவுனை கொள்ளையடிச்சு கொண்டிருந்த ஒரு சந்தேக நபர் ஒருவர் கைதாகி இருக்கின்ற விஷயம் வந்து வெளியாகி இருக்கிறது. அந்த திருட்டு அப்படின்றது வந்து ஒவ்வொருவருடைய திருட்டு ஒவ்வொரு விதமாக இருக்கும். ஆனால் இவருடைய திருட்டு கொஞ்சம் வித்தியாசமாக இருந்திருக்கிறது. இவர் எப்படி இவர் திருடுவார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க சொன்னால், யாழ்ப்பாணத்தில் வந்து துவிச்சக்கர வண்டியில் வந்து நடந்து திரிவாராம். திரிஞ்சு போட்டு அதுக்கப்புறமாக இரவில் தான் நாம் வந்து அவருக்கு வந்து களவெடுக்கிறது. இப்படி துவிச்சக்கர வண்டிகளில் திரிகின்ற அந்த சந்தேக நபருக்கு வந்து கொழும்பில் வந்து அதிசொகுசு வீடு இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இவர் வந்து ஒரு அதிசொகுசு வீடு ஒன்று வாங்குறதுக்காக 90 பவுன் நகையோட போகின்ற பொழுது கைதாகி இருக்கிறாரு. அது சம்பந்தமான விஷயம் வந்து இப்போ செய்தியாக வெளியாகி இருக்கிறது. இவருடைய சொந்த இடம் எங்கன்னு சொல்லி பார்த்தீங்க சொன்னால், யாழ்ப்பாணத்தை சேர்ந்த புங்குடுதீவு பகுதியில் வந்து இவர் சொந்த இடமாக கொண்ட இந்த நபர் வந்து பார்த்தீங்க சொன்னால் சில தினங்களுக்கு சில காலங்களாக யாழ்ப்பாணத்தில் வந்து பல்வேறுபட்ட இடங்களில் திருட்டு சம்பவங்களை பட்டு கொண்டிருப்பதாகவும் சொல்லப்படுறது. அது மட்டும் இல்லாமல் இவர் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி இந்த திருடுகளை ஈடுபட்டு விட்டு அதுக்கப்புறமாக மலேசியாவுக்கு சென்று அங்கே வந்து கொஞ்ச காலமும் வசித்திருக்கிறார். அதுக்கப்புறம் வந்து கொழும்புக்கு வந்து கொழும்புலையும் வந்து கொஞ்ச காலம் இருந்திருக்கிறார். இந்த நிலையில வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 2022ஆம் ஆண்டு காலப்பகுதி முதல் கொழும்பிலிருந்து தனது மனைவியுடன் சொகுசு காரில் வந்து யாழ்ப்பாணம் வருவாராம். வந்தவர் வந்து என்ன செய்வாருன்னு சொன்னால், அங்கே வந்து லோச்சிலேயோ அல்லது விடுதிகள்லையோ வந்து தங்கி இருந்து கொண்டு பகலில் வந்து காரில் வந்து மனைவியோட வெளியில் சென்று நல்ல உல்லாசமாக வெளியில் போய் வந்து எல்லா இடமும் பார்த்துட்டு அதுக்கப்புறமாக என்ன செய்வாருன்னு சொன்னால், எங்கேயாவது ஒரு வீட்டை பார்த்து அந்த வீட்டில் இலக்கு வச்சு ஓகே இந்த வீட்டை களவெடுப்போம் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்துட்டாருன்னு சொன்னால், இரவு வந்து சைக்கிளில் வந்து 1 மணியிலேருந்து 3 மணிக்குள்ளே வந்து களவெடுப்பதற்காக வருவாராம் குறிப்பிட்ட நபர். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்க சொன்னால் நகையை அதில் திருடில் ஈடுபட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து என்ன செய்வார்னு சொன்னால், அந்த சைக்கிளை வந்து எங்கேயாவது 10 கிலோ போட்டுருவாராம். ஆனால் இவரோட கொள்கையில் ஒன்று என்னன்னு சொன்னால், இலத்திரனியல் பொருட்களை வந்து திருடுவது இல்லையா. என்ன காரணம்னு சொன்னால், இலத்திரனியல் பொருட்களை வந்து திருடினா அதை வந்து கண்டுபிடிக்கப்பட்டுரும். என்னென்னு சொன்னால் இஎம்ஐ நம்பர் இருக்கும், அந்த நம்பரை வச்சு கண்டுபிடிச்சிருவாங்க. அதனால வந்து இலத்திரனியல் பொருட்களை வந்து திருடுவதில்லை. ஆக பணம் நகை மட்டும்தானே இவர் திருடிக் கொள்வார். அந்த திருட்டுக்கு முடிஞ்சதுக்கு அப்புறமா என்ன செய்யணும்னு சொன்னால், குறிப்பிட்ட துவிச்சக்கர வண்டியில வந்து மீண்டும் சென்று சந்தேகம் இல்லாத புரிதொரு இடத்துக்கு வந்து மனைவியை வந்து கார்ல வாண்டா அப்படின்னு சொல்லி போட்டு சைக்கிள் என்ன செய்வார்னு சொன்னால் ஒரு 10 கிலோ எறிஞ்சு விட்டுட்டு இவர் வந்து கார்ல வந்து தப்பி எங்க போயிடுன்னு சொன்னால் கொழும்பு போயிடுவாராம். அதுக்கப்புறம் என்ன செய்வாருன்னு சொன்னால் கொழும்புல வந்து கொஞ்ச காலம் இருப்பாராம். இருந்துட்டு திருப்பியும் இதே வேலை தான், திருப்பி வந்து என்ன செய்வாருன்னு சொன்னால் யாழ்ப்பாணம் வருவாராம். வந்து என்ன செய்வாருன்னு சொன்னால் திருப்பியும் வந்து திருட்டுல வந்து ஈடுபடுவாராம். இவர் எந்த பகுதிகள் இவருக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இவருடைய பகுதிகளாக இருக்கிறது கோப்பாய், மானிப்பாய் மற்றும் சுண்ணாம் தான் வந்து இவருக்கு வந்து இந்த 2-3 வருடங்களாக முகத்தை மறைச்சு சைக்கிளில் போய் களவெடுக்கிற இந்த நபரினுடைய ஏரியாக்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணம், கோப்பாய், மானிப்பாய், அது மட்டும் இல்லாமல் சுன்னாகம் பகுதிகள் வந்து தெரிவு செய்யப்பட்ட பகுதிகளாக இருக்கிறதா. அது மட்டும் இல்லாமல் போலீசாருக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பல்வேறு நபர்களுடைய முறைப்பாட்டின் அடிப்படையில் வந்து 300 பவுனுக்கும் அதிகமான நகைகள் மட்டுமல்லாமல் அளவுக்கு அதிகமான பணமும் வந்து களவு போயிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த வேளையில வந்து போலீசார் வந்து தீவிர விசாரணைகள் எடுத்துக்கிறாங்க. குறிப்பிட்ட சந்தேக நபர் என்ன செஞ்சிருக்காங்கன்னா தனது மனைவியோட வந்து தலைமறைவாக கொழும்புல வந்து வாழ்ந்து வந்திருக்கிறார். இதன் போது என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னு சொன்னா போலீஸ்காரர் அவங்க டெக்னிக்கா ஒரு விசேட போலீஸ் குழுவை வந்து அமைச்சு சந்தேக நபரை வந்து கைது செய்ய முற்பட்ட வேளையில மனைவி வந்து ஓடி இருக்கிறாங்க தப்பி. கைது செய்யப்பட்ட நபரிடம் வந்து மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகள் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா திருடப்பட்ட 90 பவுன் நகைகள் விற்று கொழும்பில் வந்து அதிசொகுசு வீடு வாங்கியதாகவும் அதற்கான பத்திரங்கள் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இவரிடம் வந்து பார்த்தீங்கன்னா கத்தி உள்ளிட்ட வெளிநாட்டு தயாரிப்பு கைக்குண்டுகள் எல்லாமே வந்து போலீசார் கை மீட்டிருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கிறது. அதுவேளை மட்டும் இல்லாம திருட்டு நகைகளை கொழும்பில் அடகு வைத்த நபர்கள் மற்றும் நகைகளை வாங்கிய குற்றச்சாட்டில் மூவர் வந்து கைது செய்யப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. குறிப்பிட்ட சந்தேக நபர் வந்து பார்த்தீங்கன்னா கொழும்பிலிருந்து யாழ்ப்பாணம் அழைத்து வந்து யாழ்ப்பாண போலீஸ் நிலையத்தில் வந்து போலீஸ் நிலையத்தினுடைய தடுப்பு காவலில் வச்சு விசாரணைகளை வந்து மேற்கொண்டு வருவதாக சொல்லப்படுகிறது. அதே வேளை வந்து பார்த்தீங்கன்னா தப்பி சென்ற நபரோட மனைவியை வந்து கைது செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி போலீசார் வந்து தீவிர நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. அதனால வந்து கார்ல வர்றாங்க போறாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் யாராவது நல்லவர்கள் சொல்லி நம்பி அவர்களோட பழகினீங்கன்னு சொன்னா சில வேளைகளில் நாளைக்கு உங்களுடைய நகைகளும் உங்களுடைய பணங்களும் உங்களுடைய காசுகளும் களவு போகப்படும். ஏன்னு சொன்னால் இலக்கு வந்து இலகுவாக இருக்கிறது. என்ன சொன்னால் ஆடம்பர வாழ்க்கையில வாழ்பவர்கள் மாதிரி வந்து அதுக்கப்புறமாக என்ன செய்யறாங்கன்னு சொன்னால் இப்படி வந்து நகை எடுப்பது, காசு எடுப்பது, பணம் எடுப்பது, இப்படி நிறைய பேர் வந்து களவு கொடுத்து கொண்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் அண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் எங்கேன்னு சொன்னால் ஒரு இங்கே யாழ்ப்பாண பகுதியில் வந்து ஒரு நீதிமன்றத்தில் வேலை செய்கிற பெண்ணினுடைய நீதவான் வீட்டிலேயும் வந்து இவ்வாறான விஷயம் இடம்பெற்றிருப்பதாக ஏற்கனவே வந்து தகவல்கள் வெளியாகி இருந்தன. அதனால வந்து நீங்க வந்து இனி வருகின்ற காலங்களில் வீட்டை ஒரு தடவை எடுக்கிறீங்க அல்லது வந்து வீட்டை வந்து ஒரு தடவை வந்து கூப்பிடுறீங்க அப்படின்னு சொன்னா அவதானமா இருங்கன்னு சொன்னா யாரையுமே வந்து நம்பி வீடுகளுக்கு எடுக்காதீங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் வந்து என்னன்னு சொன்னா அந்த யாழ்ப்பாணத்தினுடைய யாருன்னு சொன்னா கச்சேரி, அதாவது வந்து யாழ்ப்பாணத்தினுடைய பிரதேச சபையில் கச்சேரியினுடைய பணிப்பாளராக இருந்தவர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பிரதீபன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இராணுவத்தினருக்கு பொன்னாடை பூத்தி கௌரவிச்ச ஒரு விஷயம் வந்து பேசுபொருளாக இருக்கிறது. அதாவது வந்து ஓய்வு பெற்று செல்கின்ற இராணுவ அதிகாரி ஒருவருக்கு வந்து இவர் வந்து இப்போ என்ன செஞ்சிருக்காருன்னு சொன்னால் யாழ் மாவட்ட அரசாங்க அதிபராக இருக்கின்ற பிரதீபன் அவர்கள் வந்து பொன்னாடை போத்திருக்கிறாங்க. இவர் வந்து என்ன சொன்னால் ஏற்கனவே வந்து இலங்கையில் வந்து ஊழலினுடைய பெரிய ஒரு நிர்வாக சேவை அதிகாரிகளினுடைய முதன்மையாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. யாழ் மாவட்டத்தில் வந்து பல ஊழல் முறைப்பாடுகள் வந்து இவர் சம்பந்தப்பட்டவர் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் 2010ஆம் ஆண்டு யாழ்குடா நாட்டுக்கிற தரவலை பாதைகள் வந்து மூடப்பட்டிருந்த நிலையில வந்து கப்பலில் தான் வந்து பொருட்கள் எல்லாம் வந்து கொண்டிருந்தது. அப்பொழுதிலிருந்து ஆரம்பித்த அந்த ஊழல் அதுக்கப்புறமாக அன்றிருந்த அரசு அதிபர் கணேஷ் அவர்களுடன் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சேர்ந்து சம்மந்தப்பட்டிருந்தவரும் இந்த பிரதீபன் அவர்கள். அது மட்டும் இல்லாமல் அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா கோப்பாய் பிரதேச சபையில் வந்து செயலாளராக இருந்த காலத்தில் வந்து அந்த பிரதேசத்தில் வந்து நிறைய கட்டுமான பணிகளில் வந்து ஈடுபடுவதாக சொல்லி அங்கேயும் வந்து பணம் அடிக்கப்பட்டதாக சொல்லப்படுது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முல்லைத்தீவுக்கு வந்து இடம் மாற்றப்பட்ட இவர் வந்து அங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரசியல்வாதி அவரை கையுக்குள்ள பிடிச்சி அவரோடு சேர்ந்து திருப்பி அங்கேயும் வந்து பணம் அடிக்கப்பட்டதாக சொல்லப்படுறது. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் திருப்பி அவர் என்ன சொன்னால் தன்னுடைய அரசியல் செல்வாக்கை பயன்படுத்தி யாழ்ப்பாணத்துக்கு வந்து திருப்பி யாழ்ப்பாணத்தினுடைய யாழ் மாவட்டத்தினுடைய அரசு அதிபராக வந்து அவர் வந்திருக்காராம். ஆனால் இவருடைய வந்து என்ன பிரச்சனை சொன்னால் தொடர்ச்சியாக இவர் வந்து ஊழல் நடவடிக்கைகளில் ஈடுபட்டு கொண்டிருப்பது மட்டுமில்லாமல் அங்கே இருக்கின்ற இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் அரச வேலையிலிருந்து பணியாற்றி விடுமுறையில் ஓய்வு பெற்று செல்கின்ற இராணுவ அதிகாரிகளுக்கு பொன்னாடை போத்தி கௌரவிக்கிறார் அப்படின்னு சொல்லி அவருடைய பேசியவும் வந்து ஒரு பேசுபொருளாக இருக்கிறது. அதுபோல் இப்போ வந்து இருக்கின்ற பிரச்சனை அடுத்தது வந்து இலங்கையை பொறுத்தவரை வந்து நாட்டில் வந்து 230 ரூபாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அரிசி நாட்டரிசியினுடைய விலை வந்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் தேங்காயினுடைய விலையும் வந்து நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்களுக்கு வந்து அரசாங்கம் வந்து இந்த விலைகளுக்கு மீறி இப்போ பொருட்களையோ அல்லது வந்து விற்றா தங்களுக்கு வந்து உடனடியாக தொடர்பு கொள்ளுமாறு அனுர அரசாங்கம் சொல்லியிருக்கிறது. அந்த வகையில் வந்து ஒரு கிலோ அரிசியினுடைய மொத்த விலை வந்து 225 ரூபாகவும் சில்லறை விலை வந்து பார்த்தீங்கன்னா 230 ரூபாகவும் வந்திருக்கிறது. அதே மாதிரி ஒரு கிலோ வெள்ளை அரிசியினுடைய மொத்த விலை 215 ரூபாவாகும், சில்லறை விலை 220 ரூபாகவும் சொல்லப்படுகிறது. அதே மாதிரி இறக்குமதி செய்யப்படுகின்ற ஒரு கிலோ அரிசியினுடைய சில்லறை விலை 220 ரூபாகவும் சொல்லப்படுறது. அதே மாதிரி சம்பா அரிசியினுடைய விலை வந்து 235 ரூபா வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கொள்விலையாகவும் விற்பனை விலை வந்து 240 ரூபாவும் இருக்கிறது. கீரி சம்பாவினுடைய விலை 255 ரூபாயிலிருந்து 260 ரூபாவாகவும் இருக்கிறது. அதே மாதிரி தேங்காயினுடைய விலை வந்து 225 ரூபாய் செல்வதாக சொல்லப்படுறது. ஆனால் அதுக்கான இறக்குமதிகளுக்கான பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. தேங்காயினுடைய விலை கூடிவிட்டது, அதை எப்படியாச்சும் ஈடு செய்யணும் அப்படின்னு சொல்லி அதற்கான பேச்சுவார்த்தைகளும் இடம்பெற்றுக் கொண்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆக மொத்தத்தில் இலங்கையில் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக ஏதோ ஒரு வகையில் வந்து மாறி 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 ஏதாவது ஒரு பிரச்சனை இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது மட்டுமல்லாமல் மக்களை வந்து சுரண்டுகின்ற விஷயம் அளவுக்கு அதிகமாக இருப்பது அப்படின்றது வந்து உண்மையில வந்து சொல்ல முடியாத துயரமாக இருக்கிறது. பார்க்கலாம், இனி வருகின்ற காலங்களில் வந்து மாற்றங்கள் ஏதாவது வருதா, அனுர அரசுல வந்து பொருட்களின் விலை குறைகிறதா இல்லையா அப்படின்றத நாங்கள் பொறுத்திருந்து தான் நாங்கள் பார்க்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இன்று வந்து டாக்டர் அர்ச்சுனாவினுடைய அணியினர் வந்து கொடிகாமம் பகுதிகளில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான பொருட்களை வந்து விநியோகம் செய்து கொண்டிருந்தார்கள். அது மட்டும் இல்லாமல் இன்னும் மருத்துவ முகாம்கள் ஆரம்பிக்கப்படுவதாக சொல்லப்பட்டது. அதனால எந்த விதமான பகிர்வுகளும் இதுவரை கிடைக்கவில்லை. எங்கேயாவது டாக்டர் அர்ச்சுனா வந்து மருத்துவ முகாம் செய்தாரா இல்லையா, அது சம்பந்தமான பகிர்வுகள் இன்னும் பெறவில்லை. கிடைக்கின்ற பட்சத்தில் நான் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். என்னுடைய பகிர்வுகளை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.